எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. சித்திரை மாதம் நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம். சித்திரை ஒன்றாம் தேதி நாடகம் என்றால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் புக்கிங் செய்து தரப்படும். இன்று எந்தெந்த ஒரு நாடகம் சொல்வதும் போதும்னு பார்க்கலாம். வந்து படிங்க. பங்குனி இருபத்தெட்டு.
வணக்கம். நாடக கலைச்சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். பங்குனி மாதம் பதினொன்று நாலு இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை கலைதேவி நாடக மன்றம் செய்யார் வழி தெள்ளார். மல்லி நாடக மன்றம் செய்யார். சஞ் சஞ்சய் நாடக மன்றம் விஸ்வரெட்டிப்பாளையம். தேவி மலர் நாடக மன்றம் பிள்ளையார் திட்டு. ஹரிஸ் நாடக மன்றம் வெங்கோடு
பை சொல்லுங்க. பை உத்தரம்.
வழி உத்தரமேரூர். கங்கா நாடக மன்றம் வெள்ளிமொழிப்பேட்டை திண்டிவனம் சாலை. லட்சுமி நாராயணன் மேடை நாடக மன்றம் மாத்தூர் ஐந்தப்பட்டு. அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம் ஒலக்கூர் வழி திண்டிவனம். செல்வி நாடக மன்றம் கொண்டாங்கி விழுப்புரம். லிங்கேஷ் நாடக மன்றம் எடப்பாளையம் முத்துக்கடை. செம்பருத்தி நாடக மன்றம் அக்ராவரம் முத்துக்கடை. முருகன் சீதா நாடக மன்றம் பணப்பாக்கம் வழி நாயுடு நெடும்புலி. ஜானகிராமன் மேடை நாடக மன்றம் புதுப்பாளையம் பண்ருட்டி.
ராம்ஜி
ஆ ஸ்ரீ ராமஜெயம் நாடக மன்றம் கொஞ்சிக்குப்பம்
வழி பண்ருட்டி.
பண்ருட்டி.
வினிதா நாடக மன்றம் நடைபெறும்
அது சொல்லாத விட்டேன்.
கொங்கல கொங்கலபுரம். அடுத்த சொல்லு. அங்காள பேருமிசி நாடகம்.
அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் மதி கிருஷ்ணாபுரம் பாண்டிச்சேரி கடலூர். சீதா நாடக மன்றம் மல்லாடி குன்னத்தூர் பிள்ளையார்குப்பம் கிளியூ கிளியனூர்.
ஆதிபுரம்.
ஆதிபராசக்தி நாடக மன்றம் கீழ்கூடலூர் திண்டிவனம். உமா மகேஸ்வரி நாடக மன்றம் அச்சரப்பாக்கம் வழி ஆவணிப்பூர் ரோடு சிங்கம் பக்கன் பாக்கன்.
எரு எரு
முத்தமிழ் நாடக மன்றம் அன்னம்பாக்கம் திண்டிவனம் ஆவணிப்பூர். துர்கா நாடக மன்றம்.
அது இல்லை.
இன்று நாடகம் கேன்சல் ஆகிவிட்டது.
ஆ சரி,
சிறந்த முறையில் நாடகம் நடத்தி தரப்படும். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி உடனடியாக நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. நன்றி.
வணக்கம்.